Aram Tamil, இது உங்களின் குரல், இனி தொடர்ந்து எதிரொலிக்கும்.
தமிழ்நாட்டில் மதுவிலக்கு குரல் எழுந்து விவாதம் ஆயிட்டு இருக்கிறது, இதை சாத்தியப்படுத்த முடியுமா?
senthilbalaji மாதிரியான யங்ஸ்டர்ஸ் கிட்ட ஸ்டாலின் பேரம் பேச முடியும். ஸ்டாலின் வந்து அதுக்கு மூடு விழா நடத்திட்டு தான் வந்து இந்த ஆட்சி முடிப்பாருன்னு பார்த்துக்கோங்க. அவர் யார், எப்படிப்பட்ட ஆளு, என்ன மாதிரியான ஒரு தன்மை கொண்டவர் அப்படின்ற ஒரு எந்த அம்சமும் தெரியல.
இந்த விவாதத்தின் மையப்பொருளாக ஒரு எழுத்தாளராக மட்டுமல்லாமல் நீங்கள் களப்பணியாளராக இப்போ இந்த மதுவிலக்கு குறித்து நீங்கள் பணியாற்றிட்டு இருந்திருக்கீங்க, இப்போவும் அது குறித்து எழுதிட்டும் இருக்கிறீங்க. இப்போது என்னுடைய சந்தேகம் என்னன்னா, தமிழ்நாட்டில் மதுவிலக்கு குரல் எழுந்து விவாதம் ஆயிட்டு இருக்கிறது, இதை சாத்தியப்படுத்த முடியுமா? அந்த தேவை இன்னும் இருக்குதா, இல்லை இன்னைக்கு தவிர்க்க முடியாதா?
சார் ஒன்று சொல்கிறேன் சார், உலகத்தில் எங்கேயுமே மதுவிலக்கு சாத்தியம் இல்லை. நீங்கள் மதுவை ஒழிக்கவே முடியாது. அது மனிதனுடைய இயற்கை, ஒரு தேடல் இருக்கும், சரிங்களா? ஆனால் மது கட்டுப்பாடு என்பது அரசாங்கம் கொண்டு வர வேண்டிய அடிப்படையான ஒரு அம்சம். தெருவுக்கு தெருவு நீங்கள் வந்து மதுக்கடைகளை திறந்து வைக்கிறது, பள்ளிக்கூடங்கள் மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல நீங்கள் திறந்து வைக்கிறது, மது விற்பனையை வந்து டார்கெட் பண்ணுறது, இதெல்லாம் மிகப்பெரிய அயோக்கியத்தனம்ன்றதான் நம்ம வந்து சொல்ல வர்றது. 30 வருடத்துக்கு முன்னாடி இங்கே எவ்வளோ மது பயன்பாடு இருந்தது, இப்போ எவ்வளோ அதிகமாக வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பேரதிர்ச்சியாக இருக்கிறது. சத்தியமாக சொல்கிறேன், இவங்களை மன்னிக்கவே மன்னிக்காது. இந்த 30 வருடத்தில் ஆட்சி செய்தவர்களை எதிர்கால சமுதாயம் மன்னிக்காது. ஒரு மிகப்பெரிய அயோக்கியர்கள். நம்ம என்ன சொல்றோம்னா, மது கட்டுப்பாடு கொண்டு வாங்க, மது கடைகளை குறைங்க. ஏன்னா மது குடிக்கிறது வந்து ஒரு தவறான அம்சம்ன்ற ஒரு சமூக கருத்தாக்கத்தை உருவாக்குங்க. ஏன்னா குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கு தரமான கல், புரியுதுங்களா, அதை வந்து உறுதிப்படுத்துங்க. கல் குடிக்கிறதுனால ஒருத்தனுக்கு வந்து சாக மாட்டான். இந்த டாஸ்மார்க்கால பல்லாயிரக்கணக்கான பேர் செத்துட்டான், பல்லாயிரக்கணக்கான பேர் நடைபணமாக கிடக்கிறான். ஆனால் கல் மூலமாக அது மாதிரி நடக்காது. ஏன்னா அது ஒரு ஆரோக்கியமான ஒரு பானம். ஏன்னா அதுலேயும் போதை இருந்தாலும் மிக மிக குறைவு, சரிங்களா? அதனால நீங்கள் வந்து இயற்கை பானமான கல்லை கொண்டு இருந்தீங்கன்னா கூட அதில் வந்து தென்னை பனை விவசாயிகள் பெரிய அளவில் பயன்படுவாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பம் மற்றும் சில தனிநபர்கள் வந்து சம்பாதித்துக் கொள்வதற்காக இந்த டாஸ்மாக்கை வந்து வச்சு இந்த சமூகத்தை சுரண்டிக்கிட்டு இருக்கீங்க.
உங்களை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே அயோக்கியர்கள். எல்லாருமே இதை வந்து மிக கடுமையாக எதிர்த்திருக்கணும். இதை ஒரு நீங்க கூட்டணி சேர்றதுக்கு ஒரு நிர்பந்தமாகவே வச்சிருக்கணும். மது கட்டுப்பாட்டை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க, நீங்க கொண்டு வாங்க. இன்னைக்கு குடிச்சுக்கிட்டு இருக்கவங்களுடைய எண்ணிக்கை பாதியா குறைஞ்சா கூட இந்த சமூகத்துக்கு பெரிய நன்மைன்னு நான் சொல்றேன். பாதியை குறைச்சிங்கன்னா கூட பெரிய நன்மை தானே. நீங்க வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, கஷ்டப்படணும். ஆனால் நீங்க வந்து அதை முயற்சி பண்ணணும், எந்த அளவுக்கு சாத்தியமோ அதை செய்யணும். அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
அடுத்து வந்து இன்றைக்கு திமுகவினுடைய அமைச்சர்கள் அது எந்த ஒரு நலத்திட்டமோ ஒரு அரசு விழாவோ பொது விழாவோ அவங்க கலந்துக்கிட்டாங்கன்னா நிருபர்கள் வந்து அவங்க கிட்ட கேட்குற கேள்வி வந்து உதயநிதி எப்பொழுது துணை முதலமைச்சர் ஆகிறார், அது முதலமைச்சர் வரைக்கும் கேட்குறாங்க. அவரும் சிலேடையாக சொல்கிறார், ஏமாற்றம் இருக்காது மாற்றம் இருக்குது அப்படின்னு. இப்போ இந்த கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அமைச்சராக பணியாற்றக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக, அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் மினிஸ்டரே கிடையாது, ஆனாலும் அதற்கு இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்?
சார், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக அப்படின்ற ஒரு கட்சி வந்து உயர்ந்த லட்சியங்களை கொள்கைகளை பேசி, ஏன்னா அடித்தட்டு மக்களுடைய ஒரு அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தி சமூக நீதியை பேசி ஆட்சியை கட்டிலுக்கு வந்தாங்க. இந்த கொள்கைகளை எல்லாத்தையும் வெறுமனே ஆட்சிக்கு வரக்கூடிய தூண்டிலாக மட்டும் பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆட்சிக்கு வந்துட்ட பிற்பாடு அந்த ஆட்சி அதிகாரத்தை பொது பணத்தை சூறையாடுவதற்கான ஒரு வாய்ப்பாக தான் அவங்க வந்து முழுக்க முழுக்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுதான் வந்து யதார்த்தம், சரிங்களா? இவங்க வந்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இவங்க வந்து ரொம்ப கவர்ச்சிகரமான விஷயங்களெல்லாம் பேசி அரசாங்க பணத்திலே மக்களுக்கு வந்து இலவசங்கள் அள்ளி கொடுத்து எந்த விதமான தொலைநோக்கு திட்டமோ, ஏன்னா இந்த நாட்டினுடைய வளர்ச்சியோ கல்வி குறித்தோ விவசாயம் குறித்தோ தொழில்கள் குறித்தோ எந்த விதமான அக்கறையும் தொலைநோக்கு பார்வையும் இல்லாமல் வெறும் இலவச திட்டங்களை அள்ளி இறைப்பதன் மூலமாகவே ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக பல்லாயிரம் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும், சில ஆயிரங்கள் ஓட்டு பெறுவதற்காக அள்ளி இறைக்க வேண்டும். இப்படியே வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தை வச்சுக்கலாம் அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. அப்போ அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடியதுக்கு யார் தலைவராக இருக்க முடியுன்றதுதான் முக்கியம். மக்கள் நலனுக்கான தலைவர்களை இன்னைக்கு தேடலை, ஒரு கட்டமைப்பை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போகணும், அதற்கான ஒரு தலைவர் தேவை. அப்படியான ஒரு தலைவராக அவங்க குடும்பத்துக்குள்ள இருந்து தான் உருவாக்குறாங்க. ஏன்னா இது மிகப்பெரிய பிஸ்னஸ், மிக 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 பிரம்மாண்டமான ஒரு பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸ்ல வந்து யாருக்குமே கூட்டாளி கிடையாது, என்னுடைய குடும்பம் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற தாட்ஸ் வந்து கலைஞர் காலகட்டத்திலே வந்துருச்சு. அவரே ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவரையும் வந்து அவருக்கு நிகராக இருந்த தலைவர்கள், அவரையும் மேல மேம்பாடாக இருந்த தலைவர்கள் நெடுஞ்செழியன், மதியழகன் உள்ளிட்ட அனைவரையும் காலி பண்ணார். அது மாதிரி ஸ்டாலின் காலகட்டத்தில் வைகோ உள்ளிட்ட பலரையும் காலி பண்ணார். இப்போ அந்த கட்சியில் இருக்கவங்க எல்லாம் பிழைப்புவாதிகள்.
ஒட்டுண்ணிகள். ஏன்னா இவங்களை அண்டி மக்களை சுரண்டி வாழக்கூடிய தலைவர்கள். அப்ப அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, இப்படி நம்ம வந்து அமைச்சராகிறதுக்கும் இப்படி மக்கள் பணத்தை கொள்ளடிக்கிறதுக்கும் யார் தலைவராக இருந்தால் என்ன, நமக்கு இதுதானே தேவை அப்படின்றதுனால உதயநிதியை அக்செப்ட் பண்ண தயாராகிட்டாங்க. ஆனால் மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க? நீங்கள் பேசுகிற கொள்கைகள் எல்லாமே ஃப்ராடுத்தனம், ஏமாத்து, உங்கள் குடும்ப அதிகாரத்துக்கானது அப்படின்னு இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிட்ட பிற்பாடு மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்கள? அப்ப நீங்க 2026 தேர்தலை வந்து உதயநிதியை வச்சு எதிர்கொள்ளும் போது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறும். மக்கள் திமுக என்ற கட்சியை இன்னும் வைத்திருக்க வேண்டுமா இல்லை தூக்கி எறிய வேண்டுமான்னு ஒரு முடிவெடுக்க வேண்டிய தேர்தலாக 2026 தேர்தல் கண்டிப்பாக இருக்கும்.
சார், அது மாதிரியே வந்து இப்போ ஒரு 470 நாட்கள் ஒரு சிறைவாசத்திற்கு பிறகு முன்னாள் அமைச்சர் திரு senthilbalaji அவர்கள் இன்னைக்கு வெளியில் வந்திருக்காரு. அது வந்து ஒரு திமுக ஒரு கோலாகலமாக தங்களுடைய கொண்டாட்டங்களையும் மகிழ்ச்சியும் வெளிப்படுத்துகிறாங்க. அதே நேரத்தில் இது ரெண்டும் சேர்ந்ததால் போல் இருக்கும். அவர் உதயநிதி ஸ்டாலின் வந்து டெப்டி முதலமைச்சராக அவர் பதவியேற்பார். அதே நேரத்தில் இவருக்கும் அந்த பழைய போர்ட்ஃபோலியோ அவருக்கும் ரீட்டைன் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு அரசியல் வட்டாரத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக உலாவுது.
ஆமாம் சார், இப்போ நீங்கள் senthilbalaji விஷயத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பழைய அமைச்சர்கள், பழந்தின்னு பெருச்சாளிகள், துரைமுருகன், KN Nehru, Ponmudi, இவங்கெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க நல்லா கோடி கோடியாக சம்பாதிச்சுக்கிட்டு அவங்க எவ்வளோ விருப்பப்படுறாங்களோ அந்த கட்சி கொடுப்பாங்க. அவங்க நிர்பந்தப்படுத்தி நீங்கள் வாங்க முடியாது. senthilbalaji மாதிரியான யங்ஸ்டர்ஸ் கிட்ட ஸ்டாலின் பேரம் பேச முடியும். இதில் இவ்வளோ இந்த டீலிங் இருக்குப்பா, நீ இவ்வளோ இத்தனை பர்சன்ட் எடுத்துட்டு ஒழுங்கா எனக்கு இவ்வளோ கொடுத்துரு அப்படின்னு டீலிங் பேச முடியும்.
முந்தைய ஆட்சியினுடைய ட்ரைனப் சொல்லி ஜெயலலிதாவினுடைய ட்ரைனப்பும் அப்படித்தான் இருந்தது.
அதே இதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோ. நீ எப்படி ஜெயலலிதாக்கு சம்பாரிச்சு கொடுத்தியோ அது மாதிரி நீ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி டீலிங் பேசிக்கிட்டு அவர் மூலமாக கோடி கோடியாக இல்லை பல லட்சம் கோடிகள் டாஸ்மார்க் மதுவை நேரடியாக அரசு கஜானாவுக்கு கொண்டு வராமல், அதுக்கான வரி பணத்தை எடுத்துட்டு வராமல் நேரடியாக பார்களுக்கு சப்ளை பண்ணி அப்படியே ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பம் எடுத்துக்கிற மாதிரியான ஏற்பாடுகளை பண்ணி லட்சம் கோடிகள் சம்பாதிச்சாங்க. இது மத்திய அரசுக்கு தெரிந்தும் அது தொடர்பான எந்த வழக்கையும் போடலை. ஆனால் senthilbalaji 6 மாசமா நோண்டி நோண்டி எல்லா இடங்கள்லையும் ரைடு நடத்தினாங்க. டாஸ்மார்க் உள்ளிட்ட எல்லா இடங்களையும் ரைடு நடத்தினாங்க. கடைசி வரைக்கும் அமலாக்கத்துறை எதுக்காக ரைடு நடத்தான், என்ன கண்டுபிடிச்சான், எது அந்த இவர் மேல அந்த மது தொடர்பான எந்த வழக்கும் போடலை.
அந்த 1.62 கோடி அந்த டிரான்சாக்ஷன்.
வெறும் ஒரு கோடியே 60 லட்சமா?
ஆமாம்,
சரி, 1 கோடியே 60 லட்சம் ஒருத்தன் வந்து அவர் கொடுக்க முடியாதா? அது வந்து அவருக்கு டீ காசு மாதிரி. அந்த காசு எடுத்து அவங்க சம்மந்தம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்துட முடியாது அவரால். அதுக்காக இப்போ உள்ள விட்டு வச்சிருக்காங்களாம். சரிங்களா? இப்போ இந்த வழக்குக்காக செலவழித்த காசே பல கோடிகள் இருக்கும்.
அவ்வளோ பெரிய பெரிய வழக்கறிஞர் எல்லாம் வச்சு பண்ணாங்க. இப்போ இவருக்கு என்ன நோக்கம்னு கேட்டிங்கன்னா, வெகு சீக்கிரம் தன்னுடைய மகனை முதலமைச்சராக்கி அவன் வயசு ரேஞ்சுக்கு அவன் கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய ஆட்களை வந்து செட்டப் பண்ணி வச்சிடணும். senthilbalaji அந்த மாதிரி ஒரு இவருக்கு 47 வயசு, 60 வயசுக்குள்ளே இருக்கிற ஆட்கள், 55 வயசுக்குள்ளே இருக்கிற ஆட்கள் இவருக்கு தோதாரம்.
யங்ஸ்டர்ஸ்.
40லேருந்து 50 வயசு, 55 வயசுக்குள்ளே இருக்கிற ஆட்கள் இவர் கண்ட்ரோலுக்கு அப்போ தான் வரும், கொண்டு வர முடியும். அப்படித்தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. பழைய ஆட்கள் எல்லாத்தையும் கழித்து விட்டு மகனுக்கான ஒரு புதிய சூழலை உருவாக்கி கொடுக்கணும். மகனுக்கு சரியான தளபதினா அது senthilbalaji அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டார். இவருக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவியை வந்து இந்த முடிசூட்டு விழாவை வந்து ஏற்கனவே நடத்தியிருப்பார். ஏன் நடத்தலைன்னா senthilbalaji வெளியில வரட்டும் அப்படின்னா தவமா தவம் கிடந்து மத்திய அரசுக்கு நெருக்குதல் கொடுத்து போய் இன்னைக்கு போய் பார்க்க போயிருக்கார் பிரதமரை. சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுல என்ன டீலிங் பேசிட்டு வர்றாருன்னு தெரியாது. சரிங்களா?
அவரும் தமிழ்நாட்டுக்கான ஒரு நிதியை கேட்டு தானே போறாரு.
அப்படின்னு நீங்க நம்பலாம், அவரும் சொல்லலாம். ஜனங்களுக்கு தெரியும் இவர் எதுக்கு போறாரு, senthilbalaji வர்றாரு, இவர் ஏன் போறாருன்னு எந்த மாதிரியான டீலிங் பேசியிருப்பாங்க. 58 முறை சார், 58 முறை அவர் வந்து ஜாமீன் கேட்டு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ எது கொடுக்குறாங்க பாருங்க, என் மகனுக்கு முடிசூட்ட முடியலையே, அவர் சீக்கிரமா விடுங்க.
இல்லை, இது கோர்ட்டே வந்து மணிஷ் சிசோடியாவுடைய வழக்கை எல்லாம் முன்னெடுத்து வச்சு நீங்க அமலாக்கத்துறை நீங்க எதுக்காக வச்சிருக்கீங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி தானே
ஆமா சார், அவர் விசாரணை கைதியாவே வச்சிருக்கிறாங்கல்ல.
ஃபைல் பண்ணல கேஸ்.
ஏன் ஃபைல் பண்ணல, என்ன தயக்கம்?
தேடிட்டு இருக்கிறாங்களா ஆதாரங்கள் அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
அவருடைய தம்பியே வந்து தலைமறைவா இருக்காரு அப்படின்னு நம்ப வைக்கிறாங்க.
தலைமறைவாக தான் இருக்காரு.
அந்த அளவுக்கு பெரிய சாகச மனிதரை அவரை கண்டுபிடிக்கவே முடியலையா உங்களால? என்ன சார் இது? அதாவது இது எல்லாமே வந்து இவங்க எல்லாமே மக்கள் முட்டாளாக நினைக்கிறாங்க. பிஜேபியும் சரி திமுகவும் சரி ஒரு கள்ள கூட்டணியை வச்சு மக்களை வந்து ஏமாற்ற முயற்சி பண்றாங்க. senthilbalajiக்கு இவர் கொடுக்குற முக்கியத்துவம் இவர் கட்சிக்குள்ளேயே வந்து இவருக்கு வந்து மரியாதையை வந்து ரொம்ப கெடுத்துருச்சு. யாருமே விரும்பலை. அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய சீனியர்ஸ், குறைந்தபட்ச கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள் யாருமே வந்து இந்த தலைமையினுடைய இந்த அணுகுமுறையை வந்து பிடிக்கல. என்ன பேசுகிறார்? உன்னுடைய தியாகம் வந்து ஈடு இணையற்றது, உன்னுடைய மன உறுதி ஈடு இணையற்றது. என்ன அவர் தியாகம் பண்ணாரு?
இல்லை, அவரு இப்போ மற்ற இடங்கள் எல்லாம் சில வழக்குகள் மத்திய அரசு வந்து தொடுக்கும் பொழுது கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது பீகாரில் கூட ஒரு சாம்ராஜ் சோரன் எல்லாமே கட்சி மாறி போயிட்டாங்க.
என்ன மன உறுதி?
இவர் அவ்வளோ உறுதியாக இருந்து திமுகவுக்கு இருந்திருக்குன்றது அப்புறம் அந்த தலைமையை அதை பாராட்டத்தானே செய்யும்.
உங்க கட்சிக்காக அவர் வந்து அனுபவங்களை பெற்றார், சிறைச்சாலைக்கு சென்றார். நாட்டு நலனுக்காக அவர் சிறை போனார், நாட்டுக்காக தியாகம் பண்ணி அவர் சிறை போனார். அப்படி கேள்வி வருமா இல்லையா? மிகவும் நகைப்புக்குரிய ஒரு கேவலமான ஒரு வார்த்தை. இதை பேசுவதற்கு முதலமைச்சர் வெட்கப்படாமல் பேசுகிறார். அப்படின்னு மக்கள் என்ன இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? செந்தில் பாலாஜியை வந்து நீங்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டின்னு நான் மக்களை வந்து வேலை வாங்கி தரேன்னு மோசடி பண்ணி ஏமாற்றி கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை பெற்ற ஒருவரை நீங்கள் வந்து சிறைச்சாலை வாசல்ல இருந்து கோலாகலமாக வரவேற்பீங்கன்னா இதுதான் உங்கள் அரசியல்னா, இந்த அரசியலை ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து ஓட்டு போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து வேடிக்கை பார்க்கணும்னா எப்படி இது? அப்போ நிச்சயமாக இந்த அரசியல் வந்து கேள்விக்கு உட்படுத்தப்படும். அடுத்த தேர்தலில் இவங்க காணா போயிடுவாங்க சார். திமுகன்ற கட்சி வந்து ஸ்டாலின் வந்து அதுக்கு மூடு விழா நடத்திட்டு தான் வந்து இந்த ஆட்சியை முடிப்பாருன்னு பார்த்துக்கோங்க.
மற்ற கட்சிகள் எல்லாம் ஒரு மாநாடு நடத்தும் பொழுது அது லட்சக்கணக்கான பேர் திரளுவதும் களைவதும் நமக்கு சாதாரண நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை துவக்கி நடிகர் விஜய் அவர்களுடைய முதல் மாநாடு துவங்கும் போது அவருக்கு வந்து நிறைய கேள்விகள் கொடுக்கப்பட்டு 21 கேள்விகள் கேட்டு அவர் ஃபில் பண்ணார். அப்புறம் 33 கண்டிஷன் போட்டாங்க. அந்த டூரியேஷனுக்குள்ளே முடியலன்னு சொல்லி மறுபடியும் அவர் ஒரு மாதம் தள்ளி வச்சிருக்கிறாரு. அதுலேயும் ஒரு 17 கண்டிஷனை வந்து இன்சிஸ்ட் பண்ணுறாங்க, இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்னு. இதன் வழியாக என்ன சொல்ல வராங்க? விஜய் வந்து ஒரு அவர் நினைத்த மாதிரியான ஒரு அரசியல், அது சாதகமோ பாதகமோ, ஆனால் அவர் ஒரு நினைத்த அரசியலை ரொம்ப எளிதாக எடுத்துகிட்டு போயிட முடியுமா?
சார், இது வந்து திமுக வந்து விஜயினுடைய அரசியல் வருகையை விரும்பவில்லை அப்படின்ற வெளிப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இப்பயும் கூட இதை வந்து ரொம்ப சகிச்சுக்கிட்டு தான் அவர் வந்து இது பண்றாரு. இது மாதிரி ஒரு நெருக்கடி வேற கட்சிகள் மாநாட்டுக்கு நடத்தும் போது நீங்க கேட்கல, ஆனால் முதல் முதலாக நான் நடத்த வரும்போது நீங்க கேட்குறீங்க. நடைமுறை சாத்தியம் இல்லாத கண்டிஷன்களை போடுறீங்க. இது தவறு. என் கட்சியினுடைய முளையிலேயே கிள்ளி எறிய முயற்சி பண்ணுகிறீர்கள் அப்படி என்று ஒரு அறிக்கையை ஒரு விட்டுருக்கணும். குறைந்தபட்சம் அறிக்கையை வெளியிட்டிருக்கணும். நீங்க எதிர்க்க துணியாவிட்டால் வளர மாட்டீங்க, சரிங்களா? இவருடைய அரசியல் என்னன்னே புரிஞ்சிக்க முடியல. இது மக்கள் பிரச்சனைகளுக்கு எதுக்குமே குரல் கொடுக்கறதும் இல்லை. என்ன இவர் என்ன மாதிரியான சித்தாந்தத்தை உள்வாங்கி இருக்கிறார், எதை பேச போறாருன்ற எந்த புரிதலுமே இது வரைக்கும் எனக்கு இல்லை.
இல்லை, அது மாநாட்டில இருந்து தான் நான் தொடங்குறேன்னு அவர் சொல்றாரு.
நீங்க மாநாடு நடத்துவதற்கு முன்னாடியே உங்களை நோக்கி மக்கள் வருவதற்கு நீங்க உங்களை உண்மையா வெளிப்படுத்தணுமா இல்லையா? நீங்க அரசியல் கட்சின்றது ஒன்று ஆரம்பிச்சிட்டீங்கனாலே நீங்க பேசணும், பேசத்தான் வேணும். பேசாமலே நீங்க மௌனம் சாதிச்சிருங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது, மிகப்பெரிய இளைஞர் கூட்டத்தை உங்களால் கூட்ட முடியும். ஆனால் எதிர்ப்புகளை எதிர்கொள்வதற்கான மனத்துணிவும் தொடர்ந்து உறுதி குலையாமல் அரசியலில் பயணிக்கணுன்ற அந்த வைராக்கியம் இல்லாட்டி நீங்கள் அரசியலில் பயணிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஃபைட் பண்ணிட்டு ஐயோ வேண்டாண்டா சாமின்னு சொல்லிட்டு ஓடுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
அவர் ஸ்டடியாக நின்னாருன்னா, தெளிவான ஒரு திட்டமிடுதலோட வந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி அவர் இது வரைக்குமா பார்க்கும்போது அவர்கிட்ட எந்த தெளிவையும் பார்க்க முடியல. அவர் யார், எப்படிப்பட்ட ஆள், என்ன மாதிரியான ஒரு தன்மை கொண்டவர் அப்படின்ற ஒரு எந்த அம்சமும் தெரியல. பெரிய திட்டமிடல் அவர்கிட்ட இருக்கிற மாதிரியும் தெரியல. சரிங்களா? அதனால ஒரு பெரிய டவுட்டு தான் எனக்கு.
உங்கள் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.